இசைஞானி இளையராஜாவின் சகோதரர் கங்கை அமரன். ராஜாவுடன் சேர்ந்து திரைத்துறைக்குள் வந்த அவர் பிறகு படங்கள் இயக்க தொடங்கினார். அதன்படி அவர் இயக்கிய கரகாட்டக்காரன் திரைப்படம் மெகா பிளாக்பஸ்டர் ஆனது. அதில் இடம்பெற்ற காட்சிகளும் பாடல்களும் இன்று வரை உயிரோட்டமாகவே இருக்கின்றன. இயக்குநராக மட்டுமின்றி பாடலாசிரியர், இசையமைப்பாளர், நடிகர் என பன்முகங்களை கொண்டிருப்பவர் அவர். அவருக்கு மொத்தம் 2 மகன்கள். அவர்களில் மூத்த மகன் வெங்கட் பிரபு இயக்குநராக வெற்றியடைந்திருக்கிறார். பிரேம்ஜி அமரனும் நடிகர், இசையமைப்பாளர் என தனது பாதையில் வெற்றிகரமாக சென்று கொண்டிருக்கிறார். பிரேம்ஜிக்கு கடந்த வருடம்தான் திருமணம் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் வெங்கட்டின் படங்களுக்கு அவ்வப்போது கங்கை அமரன் பாடல்களும் எழுதுவார் என்பது குறிப்பிடத்தக்கது. வயோதிகம் காரணமாக இப்போது அவர் சினிமாவிலிருந்து ஒதுங்கியிருக்கிறார். அதே சமயம் அரசியலில் பிஸியாக இருக்கிறார். பாஜகவில் ஐக்கியமாகி இருக்கும் அவர் எப்படியோ தனது சகோதரர் இளையராஜாவையும் அந்த கட்சிக்குள் கொண்டு வந்து விட்டார். இதற்கிடையே அவ்வப்போது ராஜாவுடன் கங்கை அமரனுக்கு மோதல்களும் எழுந்த வரலாறு உண்டு. இந்நிலையில் சமீபத்தில் தனியார் யூடியூப் சேனல் நடத்திய சின்மயி ஃபேன்ஸ் மீட் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார் அமரன். அந்த நிகழ்ச்சியில் சின்மயி வைரமுத்து விவகாரம் குறித்து பேசிய அவர், வைரமுத்து மிக சிறந்த கவிஞர் என்பதை நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் அவர் நல்ல மனிதர் இல்லை. நாங்கள் எல்லாம் நண்பர்கள் தான். அவர் நண்பராக இருந்தார் என்பதால் அவர் செய்த தவறை நான் சுட்டி காட்டாமல் இருக்க முடியுமோ? ஒரு பெண்ணாக தனக்கு நடந்த பிரச்சனைகளை பேசும் சின்மயிக்கும் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்றார். மேலும் கிண்டல் செய்யும் தொனியில் அவர் சின்மயிடம் வைரமுத்து எவ்வளவு நல்லவர், அவரை போய் நீங்கள் இப்படி சொல்லலாமா என்றும் பேசினார். அவரது இந்த பேச்சு புதிய விவாதத்தை கிளப்பியிருக்கிறது. இவர் ஏன் சம்பந்தமே இல்லாமல் இந்த விவகாரத்துக்குள் வருகிறார் என்றெல்லாம் பலர் கேள்வி எழுப்புகிறார்கள். அந்த வகையில் பிரபல பத்திரிகையாளரான அந்தணன் வெளியிட்டிருக்கும் வீடியோவில் சின்மயி தனக்கு நடந்த கொடுமைகளை பற்றி பேசுவதற்கு அத்தனை உரிமையும் இருக்கிறது. அதே சமயம் அவர் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிக்க வேண்டும். நீதிமன்றம் சென்று இந்த விஷயத்தை முடிக்க வேண்டும். ஆனால் அந்த நிகழ்ச்சியில் சம்பந்தமே இல்லாமல் கங்கை அமரன் வந்து வைரமுத்துவை திட்டிக் கொண்டிருக்கிறார். முதலில் அவர் வைரமுத்துவை திட்டுவதற்கு முன்பு யோசிக்க வேண்டும். அவர்களெல்லாம் பெரிய யோக்கியவான்களா என்ன? அந்த செட்டில் யாரெல்லாம் என்ன செய்தார்கள் என்பது இப்போது வரை திரைத்துறையில் பலருக்கும் தெரியும். பிரபல கவிஞரின் மகள் வாழ்க்கை சின்ன பின்னமானது யாரால் என்பது கங்கை அமரனுக்கு தெரியும். இப்படி போற வரவங்கள் அழைத்து வந்து வைரமுத்துவை திட்ட வைப்பதற்கு பதிலாக இந்த விஷயத்தில் சின்மயி தீர்வு கண்டால்தான் நன்றாக இருக்கும் என்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.